நம்ம இப்போ செய்ய போகிறது கோவை இரும்பு கடாய் சிக்கன். வாங்க செய்யலாம். நம்ம சிக்கன் இரும்பு கடாயில் தான் நம்ம செய்கிறோம். இரும்பு கடாயில் செய்கிறதுனால என்னென்ன யூஸ்னால் நம்மளுக்கு அயன் சத்து நிறைய கிடைக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பார்க்குறப்போ என்னென்னா செஞ்சதுக்கப்புறம் இப்போ டெம்டிங்காக இருக்கும். அதனால் இப்போ வந்து நம்ம இரும்பு கடாயில் செய்வோம். சிக்கன் 3/4 கிலோ ஆயில் இந்த ஒரு 50 ml அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடுகு கொஞ்சமாக, வெங்காயம் 2 வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தனியாத்தூள், chicken masala, garam masala, mutton masala taste நீங்கள் வேணும்னா அது போட்டுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, கொரியண்டர் லீஃப் வந்து லாஸ்ட்டில் நீங்கள் வந்து சும்மா அந்த டெக்கரேஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கல் வச்சதுக்கப்புறம் கடாய் வச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுறீங்க. எண்ணெய் வந்து தேவையானது அளவு, எவ்வளோ நம்ம ஒரு சிலர் வந்து நிறையா லைக் பண்ணுவாங்க, கொஞ்சமாக போட்டால் கூட போதும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ கடுகு போடுறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு இந்த மாதிரி வரும். வெங்காயம் வந்து தேவையான அளவு நம்ம போட்டுக்கிறோம். அது கூட கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஒரு சிலர் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுவாங்க. பச்சை மிளகாய் வேணால் அது போட்டுக்கலாம். ஆனால் பட் நான் போடலை. தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இரும்பு கடாயில் செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ப்ரௌனிஷாக வரும். இப்போ அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். இப்போ சிம்மில் வச்சுக்கிறோம் நம்ம. அடுத்தது தனியாத்தூள் போடுறோம். தனியாத்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அடுத்தது மட்டன் மசாலா கொஞ்சம் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. இல்லைன்னா மிளகாத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இது என்னென்னா அந்த பச்சை வாசம் போகிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெயிலே ஆயிலே போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா சிக்கன் போடணும். சிக்கன் நல்லா போட்டு இப்படி பெரட்டி விடணும்.
சிக்கன் இந்த மாதிரி போட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறம் உடனே சால்ட்டு நம்ம யூஸே பண்ணக்கூடாது. ஏன்னா தண்ணி வந்து நிறையா இழுத்துரும், ஒரு மாதிரி சிக்கன் பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து வச்சதுக்கப்புறம் தான் நம்ம சால்ட் போடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன். நம்ம குக் பண்ணுறப்ப என்ன பண்ணுவோம்னா சால்ட்டு உடனே போட்டுருவோம். இது மசாலா போட்டோன்னே சால்ட் போட்டுருவோம். பட் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம சால்ட் போடணும். இப்போ தண்ணி வந்து லைட்டாக நம்ம ஊற்றிட்டு ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் விட்டுறணும். 10 மினிட்ஸ் சிம்மில் விட்டுட்டா அது நல்லா வேகிற. சால்ட் வந்து இன்னும் நான் போடலை, இனிமேல் தான் போட போகிறேன். கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி தண்ணி நல்லா மேலே வந்துருக்கிறப்போ இப்போ தான் நம்ம சால்ட் போடணும். ஏன்னா முன்னாடியே போட்டோம்னா இன்னும் தண்ணி நிறையா வந்துடும். தண்ணி நிறையா வந்துச்சுன்னா அந்த டேஸ்ட் ஃபுல்லாக போயிடும். ஸோ அதனால் இப்போ தான் நம்ம சால்ட்டே போட போகிறோம். நான் யூஸ் பண்ணுற சால்ட் வந்து ராக் சால்ட். இது எதுக்குன்னா நல்லா அதாவது வயசானவங்க யூஸ் பண்ணலாம், யாருக்கும் ப்ரெஷர் வராது. ப்ரெஷர் இருக்கிறவங்க இந்த மாதிரி சால்ட் யூஸ் பண்ணனா சால்ட் எப்போவுமே மோஸ்ட்லி கம்மி, ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி சால்ட் யூஸ் பண்ணால் கொஞ்சம் ஜாஸ்தி யூஸ் பண்ணாலும் தப்பு இல்லை, ப்ரெஷர் வராது. அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க ராக் சால்ட். இதை வந்து மூடி ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா சிக்கன் ரெடி. ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் என்னென்னா நம்ம வந்து கிராமங்களில் வந்து இந்த மாதிரி தான் சமைப்பாங்க. இரும்பு கடாயில் சமைச்சோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே என்னென்னா இரும்பு கடாயில் ரொம்ப நேரம் வச்சிருக்கக்கூடாது. அதனால் என்னென்னா என்ன செஞ்சாலும் இரும்பு கடாயில் வந்து உடனே அதை வந்து நம்ம வந்து பாத்திரத்தில் மாற்றி வச்சிடணும்.
சுவையான கடாய் சிக்கன் ரெடி. நான் இரும்பு கடாய் சிக்கன் செஞ்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கட்டாயம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.